Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். ஆமீன். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உங்கள் கூட இயேசு இருக்கிறாரு, அவர் வல்லமையுள்ளவர். ஆமீன். அவர் உங்களை ரட்சிப்பார், உங்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவை உண்டாக்குவார். சரி, உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை? ஏதோ ஒரு காரியத்தில் விடுதலை தேவையாக இருக்கா? ஒரு ரட்சிப்பு தேவையாக இருக்கா? இல்லை ஒரு அற்புதம் தேவையாக இருக்குதா? அவர் ரட்சிப்பார். அவர் ரட்சிப்பார் அப்படின்னா அவர் பார்த்துக்கொள்வார். ஏன்னா அவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமைக்கு முன்பாக இந்த உலகத்தில் எந்த ஒரு வல்லமையும் நிற்கவே முடியாது. இப்போது நமக்கு ஒரு உதவி வேணும்னு வைங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளை விட கொஞ்சம் பவரில் உள்ள மனுஷங்களை போய் பார்ப்போம். பெரிய பொசிஷனில் ஒரு அத்தாரிட்டியில் இருக்கவங்கள தேடுவோம். ஏன்னா ஒரு காரியம் வாய்க்கணும்னா நம்ம அப்படி தான் செய்வோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நாம் அந்த மாதிரி தேடி போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பதவியில் உள்ள மனிதர்களை. அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும், இத்தனை வருஷம்தான் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு டைம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு பவருமே இருக்காது. ஆனால் நிரந்தரமான ஒரு அதிகாரமும் ஒரு வல்லமையும் உள்ளவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமீன். உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற சத்துருக்களை காட்டிலும் அவர் வல்லமை உள்ளவர். உங்கள் பிரச்சனைகளை காட்டிலும் அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார், அவர் உங்களுக்கு விடுதலை தருவார், நிச்சயமாக வழியை திறப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் தீர்மானம் பண்ணிட்டாரு அப்படின்னா அது அவ்வளோதான். அவர் வந்து சாக்கு போக்கெல்லாம் சொல்ல மாட்டாருங்க. நீ இப்படி பண்ணிட்ட அதனால் நான் உனக்கு செய்ய மாட்டேன் அப்படிலாம் அவர் எந்த சாக்கு போக்கும் சொல்லவே மாட்டார். அவர் உங்கள் கூட இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் உங்களை ரட்சிப்பார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கிடுங்க, நிச்சயமாக அவர் உங்களை ரட்சிப்பார். ஆமீன். God bless you.